ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு திண்டிவனம் பக்கத்தில் பிரம்மதேசத்தில் நம்மளுடைய யூடியூபர் நண்பர் ஒரு வேலை கொடுத்துருந்தாரு. 200 கிலோ பிரியாணி செய்ய வந்திருக்கோம். தென்கோடி பக்கத்தில் மனிதநேய உணவகம் அப்படின்னு சொல்லி உணவை தானமாக இல்லாமல் அன்பளிப்பாக கொடுத்துட்ருக்காரு. இங்கே பார்த்து நம்மளுடைய உதவியும் அவருடைய அனுபவமும் தெரிஞ்சு பார்க்க வந்திருக்கோம். மனிதநேயம் அன்பை பரிமாறும்னு சொல்கிறாங்க. மனிதநேயம் அந்த வார்த்தை சொல்லாமல் இவங்க கரெக்டாக நல்ல ஒரு உணவை எல்லாருக்கும் கொடுத்து கடைபிடிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
தினமும் உழைப்பின் வழி பாராமல் இந்த அம்மா தான் செஞ்சு கொடுக்குறாங்க. இங்கே உள்ள அனைவரையும் பசியை போக்குறாங்க. காசு கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் இவங்க தினமும் இதை செய்வாங்க. அன்பை பரிமாறுவோம், உணவின் விலை உங்கள் விருப்பம் சொல்லி தினம் தினம் செஞ்சிட்ருக்காங்க. இதுதான் இவங்க வீடு. இங்கிருந்து அப்படி கொஞ்சம் தூரம் மெயின் ரோட்டில் இந்த உணவை தந்துட்டுருக்காங்க. இங்கிருந்து எடுத்துட்டு அந்த அண்ணன் போயிட்டுருக்காரு. அண்ணன் பேர் பூவரசன்.
அம்மா, டெய்லி கஷ்டப்படுறீங்க, இது உங்களுக்கு ஒரு மன ஒரு சந்தோஷம்.
ஆமாப்பா. ஆ, மன திருப்திப்பா, மன சந்தோஷம்பா.
சரியா?
மக்களுங்கெல்லாம் சாப்பிட்றது எனக்கு மனசு சந்தோஷம். எனக்கு வந்து நைட்டும் பகலும் செய்யணும்னு ஒரு ஆசை தான்ப்பா.
சரி சரிம்மா.
வந்து கஷ்டப்பட்டு நம்ம தான் கொடுக்குறோமே மனுஷனுங்க, அப்படிலாம் எண்ணம் இல்லைப்பா எனக்கு. செய்யணும், 4 பேர் சாப்பிட்ணும், ரோட்டில் போகிறவங்க வரவங்க.
இல்லை, மனிதநேயம்னு சொல்றாங்க.
ஆமாம்,
ஆனா நீங்க அந்த மனிதநேயத்தை என்னன்னு சொல்லி நீங்க தினந்தோறும் சாப்பாடு போட்டு காட்டுறீங்கம்மா.
அந்த மனித நேயத்துக்கு நான் கஷ்டப்பட்டு, அப்பா நம்ம கஷ்டம்னு நினைக்காதப்பா, மக்களுங்க வவுறாரியே சாப்பிட்டோம், வவுறாரியே கொடுப்போம். நம்ம காசு கூட வட்டிக்கு சட்டிக்கு வாங்கி தானே நம்ம கடை ஆரம்பித்தோம். மக்களுங்க சாப்பிட்டோம். நான் இருக்கிற வரைக்கும் இந்த கடையை விடக்கூடாது.
எத்தனை வருஷமா இதை நடத்திட்டு இருக்கீங்க?
இது வந்து ஒரு 3 வருஷமாக 3.5 வருஷமாக செய்கிறோம்பா இந்த வேலை.
சரி சரி.
அதுலேருந்து ஒரு நாள் கூட லீவ் இல்லாத செஞ்சுங்கிறேன்பா நான் மட்டும்தான்பா. அடுத்தவங்க ஆள் வச்சா 5,000 10,000 கேட்பாங்க. நாம எங்கே பார்த்து காசுக்கு? அந்த காசு இருந்தாலும் நாம் இன்னும் 10 பேருக்கு சாப்பாடு செஞ்சு போடலாம் அப்படின்னு நான் மட்டும்தான்ப்பா செஞ்சுக்கிறேன். அதான் என் புள்ள கூட மாட ஒத்து வழிக்கும் அதுவும்.
உங்க மனிதநேய சேனலை இன்ஸ்டாவில் ரொம்ப நேரம் ரொம்ப நாளா பாக்குறேன்.
ஆ ஆ சரி.
ஆனா ஏதோ நம்ம சாப்பாடு தரோம் இல்லாம இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க மனசார செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் என்னோட பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஆ ஆ ஆ ஆ ம் சரிப்பா சரிப்பா.
கண்டிப்பா மாசத்துக்கு ஒரு முறை உங்களுக்காக என்னோட உதவி செய்யறேன்.
ஆ வந்து போங்கப்பா. உங்களுக்கு நல்லா நன்றிப்பா நான் சொல்கிறது.
சரி.
இந்த அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நீங்கள் அனுதாபப்படுங்கன்னு சொல்லி நான் இவ்வளோ வீடியோ போடலை. இந்த உழைப்பு, வலி, ஆர்வம் மக்களுக்கு செய்யணும் அந்த மனசு உள்ளவங்க மட்டும்தான் செய்ய முடியும். நான் சிறு வயதில் 5 வருடம் காலையில் இட்லியும் மாலையில் பஜ்ஜியும் விற்றேன். அந்த வலியை இப்போ உணர்ந்து பார்த்தேன்.
மனிதநேய உணவகத்தில் சாப்பாடு ஃப்ரீயாக தான் கொடுத்துறாங்க. ஒரு சேவை மாரி செய்கிறாரு.
எத்தனை வருஷமா நான் செய்கிறாங்க?
இது கொரோனா டைம்லேருந்து நடக்குது.
சாதாரண சின்ன இட்லி கடையை ஆரம்பித்து கொரோனா டைமில் மக்களின் கஷ்டத்தை நினச்சி இந்த சேவையை தினந்தோறும் நடத்திக்கிட்டு வராங்க. நாங்களும் எனது டீமும் சாப்பிட்டு மகிழ்ந்தோம்.
அருமையான சாப்பாடு. திண்டிவனத்துக்கு சமையல் வேலைக்கு வந்திருக்கோம். ஒரு 150ல் பிரியாணி செய்கிறது, வடி பிரியாணி செய்ய வந்திருக்கோம். இருந்தாலும் ஐயாவோட மனித நேயத்தை பாராட்டி சாப்பிட்டு போகலான்னு வந்தோம். மிக சிறப்பான சாப்பாடு. நான் ஒரு ஹோட்டலில் மாஸ்டராக வேலை செய்கிறேன். எங்கள் ஹோட்டலில் கூட இந்த மாதிரி சாப்பாடு, அதை விடவும் மேலோங்கியான சாப்பாடு, அருமையான சாப்பாடு, சூப்பராக இருக்குது.
இளம் வயதில் அம்மாவுடன் சேர்ந்து இந்த பூவரசன் என்ப நண்பரும் சூப்பராக செஞ்சுக்கிட்டு வராரு. தாய்மார்கள், குழந்தைகள், முதியோர்கள் எல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க. அவங்களால் முடிஞ்ச உதவியை அந்த பெட்டிக்குள் போடுறாங்க. இந்த இடம் சரியாக திண்டிவனம் டு பாண்டி போகும் பைபாஸுக்கு மெயின் ரோட்டில் உள்ளது. போகும் இடத்திலே தெரியும்படி அவங்க பேனரை வச்சிருக்காங்க. அதில் மனிதநேயம் அன்பை பரிமாறுவோம், உணவின் விலை உங்கள் விருப்பம் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த இடத்துல பசியாறும் அளவுக்கு திரும்ப திரும்பவும் உணவு தராங்க. இன்ஸ்டாகிராமில் அதிகமாக வீடியோ பார்ப்பேன். ரொம்ப நாளாக இங்கே நம்ம போகணும், ஏதாச்சும் செய்யணும் நினச்சிக்கிட்டே இருந்தேன். இங்கே நம்மால் முடிஞ்ச சிறு உதவி செஞ்சுட்டு மனிதநேயம் கொண்ட இந்த மனிதர்களுக்கு ஒரு வாழ்த்தும் தெரிவிச்சுட்டு இரவு பகல் பார்க்காமல் உழைக்கும் பூவரசன் அண்ணனுக்கு ஒரு நன்றியை தெரிவித்தேன்.
ரொம்ப நாளாக அண்ணன் மனிதநேய அண்ணனை பார்க்கணும் கேட்டுகிட்டே இருந்தேன். இன்றைக்கி பார்க்குற வாய்ப்பு இங்கே ஒரு சமையல் வேலை மூலமாக கிடச்சிருக்கு. வந்து பார்த்தேன், நேராக நிறைய பேர் ஒரு நல்லா சாப்பிட்டு திருப்தி அடைகிறாங்க. அண்ணன் இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆசிரமம், நிறைய மாற்றுத்திறனாளிகள் உணவகம் இருக்குது. அங்கெல்லாம் கொடுத்து பெரிய ட்ரஸ்ட்டாக உருவாகணும். அது உங்களோட சப்போர்ட் வேணும். கண்டிப்பாக ஆதரவு தெரிவிங்க.
மனிதநேய உணவகத்தை கொரோனா டைமில் தான் ஸ்டார்ட் பண்ணோமே. உணவின் விலை உங்கள் விருப்பம், பணம் இல்லை என்றாலும் பசியாறலாம் அப்படின்ற ஒரு சேவையாக தான் அந்த மனிதநேய உணவகத்தை ஆரம்பித்தோம். பசின்னு வர்றவங்க யார் வேணாலும் வயிறார சாப்பிட்டுட்டு அவங்களால முடிஞ்ச காசை கொடுக்கலாம், காசு இல்லைனாலும் பரவாயில்ல பசியார சாப்பிட்லாம் அப்படின்னு இந்த கொரோனா டைமில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். நிறைய பேர் இந்த கூலி வேலைக்கு போகிறவங்க, வயசானவங்க, ஒரு பேப்பர் பாட்டில் அந்த மாதிரி பொறுக்கிறவங்க எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. எல்லாருமே அதில் வந்து பயனடைவாங்க. இது ஒரு 3-4 வருஷமாக இந்த மனிதநேய உணவகத்தை பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபுல்லாக எங்கள் அம்மா தான் சாப்பாடெலாம் செஞ்சு கொடுப்பாங்க. காலையில் இட்லி, பொங்கல், வடை எல்லாமே. மதியம் வந்து சாம்பார், ரசம், மோர் அந்த போல் 2 வேளையுமே சாப்பாடு கொடுப்போம்.
சரிங்க சார்.
ஒரு நாளைக்கு 100-150 பேர்கிட்ட சாப்பாடு செஞ்சு கொடுப்போம்.
இல்லை, இந்த சேவையை செய்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். அது ஒரு கடவுள் உள்ள மாதிரி. இதுக்கு உங்களை கண்டிப்பாக நான் ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
நீங்களும் உங்களை ஆதரவு தெரிவிங்க. சரிங்களா? சரி.
கடைசியாக நானும் 4 இட்லி, சட்னி, சாம்பார் வாங்கி சாப்பிட்டேன். உண்மையாகவே ஒரு வீட்டில் நல்ல ஒரு உணவு செஞ்சால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு அந்த டேஸ்ட்டும் அந்த குவாலிட்டியும் சூப்பராக இருந்துச்சு. இந்த மனிதநேயம் உணவகத்துக்கு உங்களால் முடிஞ்சால் ஆதரவு தெரிவித்து அன்பை பரிமாறுங்கள். நன்றி. இங்கிருந்து எனது டீமோட நான் மண்டபத்துக்கு கிளம்பிட்டேன். திண்டிவனத்தில் வடி பிரியாணி வீடியோ வரும்.